Online திரையை பார்க்கும் திரையினருக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட்டோட இ சர்வீஸ் ஆஃப் லேண்ட் அந்த வெப்சைட்டில் போய் patta chita எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணலாம் நம்ம பார்த்து அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் a pathivedu அதை பார்க்குறது எப்படி டவுன்லோட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் பட்டா நகல் அதை எப்படி கரெக்டாக நம்ம விண்ணப்பிச்சதை போய் நம்ம அப்ளை பண்ணி விண்ணப்ப நகலை பார்க்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். நகர நில அளவு அதை எப்படி நம்ம இது பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வெப்சைட்டில் உள்ள அனைத்தையும் நம்ம இதில் பார்ப்போம். முழு தகவலும் நீங்களே ஆன்லைனில் பதிவிறக்கலாம். அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக ஃபஸ்ட்டு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ரௌசரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சர்ச் பாரில் போய் patta chita அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இருக்கும் உங்களுக்கு e service of land record அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தமிழில் வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வெப்சைட் லிங்க் ஃபுல்லாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டா மாதல் விண்ணப்பிக்க இது ஒரு பெரிய வீடியோவாக வரும். இது நம்ம அடுத்ததில் பார்ப்போம் எப்படின்னு. இப்போதைக்கு நம்ம வந்து patta chita விவரங்களை பார்வையிட இதை மட்டும் பார்ப்போம். இந்த வெப்சைட் இப்படி தான் இருக்கும். பண்ணதுக்கப்புறம் மாவட்டம் போங்க. உங்கள் மாவட்டம் எதுவோ அதை கொடுத்துருங்க. அடுத்த வட்டம் போங்க, அதையும் கரெக்டாக கொடுத்துருங்க. கிராமம் போங்க, நீங்கள் எந்த கிராமமோ அதை கொடுங்க. அடுத்து பட்டா எண், புலையன், உங்கள்கிட்ட பட்டா எண் இருந்தால் பட்டா எண்ணை கிளிக் பண்ணி இது பண்ணுங்கள். புலையன் சேர்ந்துருந்தால் புலையனை கொடுத்து பண்ணுங்கள். நான் புலையனை கொடுத்துருக்கேன், புலையனை கொடுத்துருங்க. அடுத்து உட்பிரிவு கொடுங்க. உட்பிரிவு கொடுத்ததுக்கப்புறம் கேப்சா இருக்கும் சைடில், அதை அப்படியே மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணதுக்கப்புறம் சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான நில உரிமை விவரம் ஃபுல்லாக வந்துடும். மாவட்டம், வருவாய் கிராமம், உட்பிரிவு, புன்செய்யா நன்செய்யா அப்படிங்கிற ஆப்ஷனு, குறிப்பு எந்த டேட்டில் இருந்துச்சு அப்படிங்கிற ஆப்ஷன் எல்லாமே வந்துடும். இப்போ நீங்கள் பிரிண்ட் வேணும்னா இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணால் பிரிண்ட் அமைக்கி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் சேவ் பிடிஎஃப் இல்லை பிரிண்ட் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். சேவ் பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும் உங்களுக்கு. நான் சேவ் கொடுத்துக்கிட்டேன். அடுத்தது இது பார்ப்போம். அடுத்தது முகப்பு பக்கத்தை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தது வரும். அடுத்ததில் a pathivedu விவரங்களை பதிவேடு அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி மாவட்டம், அடுத்தது வட்டம், அடுத்து கிராமம், எந்த கிராமத்தை நீங்கள் பார்க்கணுமோ அந்த கிராமம் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் புலையன் கேட்டிருக்காங்க, புலையன் கொடுங்க. புலையன் கொடுத்ததுக்கப்புறம் உட்பிரிவு கொடுங்க. உட்பிரிவு எதுவாக அதை நான் கொடுத்துக்கிட்டேன். அடுத்தது அதே மாதிரி கேப்சாவை நீங்கள் மாறாமல் டைப் பண்ணுங்கள். இப்போ திருப்பி அப்புறம் தப்பாக இருந்தால் திருப்பி ஃபஸ்ட்டே நீங்கள் டைப் பண்ண மாதிரி இருக்கும்.
கேப்சா மறாமல் டைப் பண்ணதுக்கப்புறம் சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது a pathivedu விவரங்கள் ஃபுல்லாக இதில் வந்துடும். மண் வகை, நிலத்தின் வகை, நஞ்சை, பாசன ஆதாரம், இருபோகமாக என்ன அப்படிங்கிற வரும். மண் வயனம் ரகமும், மண் தரம், பெயர், குறிப்பு, பட்டா எண், நம்பரு, பட்டா நம்பர் நீங்கள் இதில் எடுத்துக்கலாம். பரப்பு எவ்வளோ, தீர்வை, மொத்த தீர்வை, எல்லா ஆப்ஷன் நீங்கள் இதில் கிளிக் பண்ணிக்கலாம். இதுவும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா, பிரிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அதே மாதிரி சேவ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேவ் ஆகிடும். ஸோ அதே மாதிரி ஏற்கனவே உள்ள மாதிரி இதில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். நம்ம அடுத்தது போவோம். நம்ம அடுத்தது பார்ப்போம். இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுவோம். இதில் பட்டா சிட்டா விவரங்களை சரிபார்க்கணுன்னா அதோட குறிப்பு எண் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அதில் கொடுத்து சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் செக் ஆகிடும். அடுத்ததை பார்ப்போம். அடுத்தது அரசு புறம்போக்கு நிலங்களை பார்வையிட அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் மாவட்டம், வட்டம், அதே மாதிரி கிராமம், புலையன், உட்பிரிவு நம்பரை கொடுத்தீங்கன்னா கேப்சா கொடுத்துட்டிங்கன்னா சமர்ப்பிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அந்த ஆப்ஷனை கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இது புறம்போக்கு நிலமாக இருந்தால் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். புலப்பட விவரங்களை பார்வையிட கிராமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துப்போம். அது கொடுத்ததுக்கப்புறம் மாவட்டம் கொடுங்க. அதே மாதிரி அடுத்து வட்டம் கொடுங்க. அடுத்து கிராமத்தை கொடுங்க. அதே மாதிரி கொடுத்த மாதிரியே கொடுத்துங்க. எந்த கிராமம் வேணுமோ அந்த கிராமத்தை கொடுத்துக்குங்க. அடுத்து புலையன் கொடுத்துக்குங்க. புலையன் கொடுத்ததுக்கப்புறம் அதில் உட்பிரிவு கொடுங்க. உட்பிரிவு கொடுத்ததுக்கப்புறம் கீழே உள்ள சைடில் கேப்சா இருக்கும். அந்த கேப்சாவை நான் அதே மாதிரி மாறாமல் டைப் பண்ணுங்கள். அப்புறம் மாற்றி டைப் பண்ணிங்கன்னா தப்பானா திரும்பி ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் டைப் பண்ண மாதிரி இருக்கும். எல்லாமே கேப்சா கரெக்டாக கொடுத்துட்டு அடுத்து சமர்ப்பி கொடுங்க. இல்லை இன்னும் உங்களுக்கு இது ஆட் ஆகல. இதே உங்களுக்கு ஆட் ஆனிச்சுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு மேப் உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு வாங்க அடுத்ததை பார்ப்போம். பட்டா நகலை பார்வையிட. இப்போ பட்டா நகலை நீங்கள் அப்ளை பண்ணி பட்டா மாறுதலுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த விண்ணப்ப எண் இதில் டைப் பண்ணி இந்த கேப்சா நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பட்டா எண் உங்களுக்கு இதில் வந்துடும். உங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். நகர நில அளவை பதிவேடு, இதை கிளிக் பண்ணுவோம். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த இது வேணுமோ அதை கொடுத்துக்குங்க.
மாவட்டம் கொடுத்துக்குங்க, அடுத்த வட்டம் கொடுத்துக்குங்க, நகரம், வார்டு உங்களுக்கு எந்த வார்டு வேணுமோ வார்டு கொடுத்துக்குங்க. அடுத்த பிளாக் கொடுத்துக்குங்க, என்ன பிளாக்கோ அந்த பிளாக் கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் நகர புல எண் இருக்கும், அதை கொடுத்துக்குங்க. நகர உட்பிரிவு எண் அதை கொடுத்துக்குங்க. கொடுத்ததுக்கப்புறம் இதே மாதிரி கேப்சாவை மாறாமல் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணோடனே அந்த நகரத்தில் உள்ளவங்களை பற்றி வந்துடும். நகரத்தில் என்ன ஜமீன்தார், இனம் சர்க்கார் அப்படின்னு வந்துடும். அதோட நிலம் என்னம்மா இருக்குது, புறம்போக்கு அப்படின்னு வந்துடும். வாய்க்கால் டீட்டெயில் எல்லாமே இதில் வந்துடும். நகர விபரம் ஃபுல்லாக அதில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவைன்னா அதே மாதிரி நீங்கள் பிரிண்ட் கொடுத்து சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகிடும். இல்லை டேரெக்டாக பிரிண்ட் கொடுத்துக்கலாம். வாங்க அடுத்த ஆப்ஷன் போய் பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா நில அளவை varaipadam, நகர நில அளவை varaipadam பார்க்க போகிறோம். இசிஐயில் எந்தெந்த நில விவரம் இருக்கோ அது மட்டும் தான் அதில் வரும். இணைக்கப்படாத நில விவரங்கள் விரைவில் இணைக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களோட நில விவரம் இதில் இணைக்கப்பட்டிருந்துச்சுன்னா அதேமாதிரி மாவட்டம் கொடுத்துக்குங்க, வட்டம் கொடுங்க, அதேமாதிரி நகரம், வார்டு, பிளாக்கு, அப்புறம் நகரம் புலையன் என்ன கொடுத்துக்குங்க. அடுத்த உட்பிரிவு அது கொடுத்ததுக்கப்புறம் கேப்சா மாறாமல் டைப் பண்ணுங்கள். கொடுத்ததுக்கப்புறம் சமர்ப்பி கொடுங்க. சமர்ப்பி கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நகரத்தோட fmb map நில varaipadam உங்களுக்கு வந்துடும் ஃபுல்லாக. அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதேமாதிரி உங்கள் நில varaipadam உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதேமாதிரி உங்களுக்கு காமிக்கும். இது வேணுன்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே பிரிண்ட் ஆப்ஷன் இருக்கும், இல்லை டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் கூட இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். வாங்க நான் அடுத்ததை பார்ப்போம். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப நிலை. விண்ணப்ப நிலை நீங்கள் ஏதாச்சும் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த விண்ணப்போட ஸ்டேட்டஸ் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த விண்ணப்ப எண் கொடுத்துட்டு இந்த இடத்துல அதேமாதிரி கேப்சா கொடுத்து சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா இந்த விண்ணப்ப நிலையை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்ததை பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புல எல்லை varaipadam அறிக்கை, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் எல்லையோட varaipadam இப்போ அளந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா அதோட ஸ்டேட்டஸை நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி விண்ணப்ப எண் கொடுத்து இதில் நான் அதிகார மதிப்பை உள்ளிடவும் கேப்சா கொடுத்துட்டு சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா இதோட ஸ்டேட்டஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இதோட முழு இந்த வெப்சைட்டில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த இணையவழி சேவை மூலம் வழங்கப்படும் தகவல்கள் அனைத்தும் உடனுக்குடன் நிகழ்த்தப்பட்டு வெளியிடுபவை என்பதால் தகவல்களை எந்த ஒரு வருவாய் தொழிலாளருக்கும் நேரில் செல்ல வேண்டிய அவசியமில்லை. பட்டமாறுதல் மனுக்களை மாநிலத்தில் உள்ள எந்த ஒரு பொது சேவை மையத்தின் மூலமும் அளிக்கலாம். அதுக்கான கட்டணம் வெறும் 60 ரூபாய் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிலுவையில் உள்ள நில அளவை varaipadam விரைவில் இந்த போர்ட்டலில் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சைடில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.